ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆலயத்தில் காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட ஒரு பெருவிழாவை இந்த நாளில் கொண்டாடுகிறோம். இரண்டாவதாக encountering the Lord in the temple. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சந்தித்தார்கள். யாரு? சிமியோனும் அன்னாவும். அவர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். மெஸ்ஸியாவை காணும் முன் சாக போவதில்லை என்று சிமியோன் உறுதியேற்றிருந்தார். எதிர்பார்த்து காத்திருந்த அந்த மெஸ்ஸியாவை பார்க்கும் வரை நாங்கள் இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம் என்று அல்லும் பகலும் திருப்பணி செய்து கொண்டிருந்தார்கள். அப்ப கடவுளை சந்திப்பது, கடவுளை உணர்ந்து கொள்வது, கடவுளை கண்டுகொள்வது. ஆண்டவர் தன்னுடைய ஆலயத்திற்குள்ளாக வருகிறார். எருசலேம் ஆலயத்திற்குள்ளாக, அவருடைய ஆலயம், அவருடைய ஆலயத்திற்குள்ளாக ஆண்டவர் இயேசு நுழைகிற போது சிமியோன் அந்த குழந்தையை கண்டு மகிழ்கிறார். என்ன சொல்றாரு? கையில் ஏந்தி, சிமியோன் அந்த குழந்தையை கையில் ஏந்தி, மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன. கடவுளை இனிமே நான் சாகலாம், இனிமே நான் செத்து போகலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் மீட்பை கண்டுகொண்டேன். எப்ப? ஆண்டவர் இயேசுவை கையில் ஏந்தியவராக நான் மீட்பை கண்டுகொண்டேன், மெஸ்ஸியாவை கண்டுகொண்டேன், கிறிஸ்துவை கண்டுகொண்டேன் என்று சொல்றார். நம் வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் இயேசுவை கண்டுகொள்கிறோமா? சிமியோன் கையில் ஏந்துகிற போது, ரத்தமும் சதையுமான அந்த உடலை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏந்துகிற போது, கிறிஸ்துதான், மெஸ்ஸியாதான், மீட்புதான், இவர்தான் அந்த மீட்பர் என்று கண்டு கொண்டாரே. நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு போகிறோம். திருப்பலிக்கு ஒவ்வொரு நாளும் போகிற போது ஆண்டவர் இயேசுவை கரங்களில் பெற்றுக் கொள்கிற நாம், இது மீட்பர் தான், என் ஆண்டவர் தான், என் மெஸ்ஸியா தான் என்று விசுவாசத்தோடு பெற்றுக் கொள்கிறோமா? கண்டு கொள்கிறோமா? ஆண்டவரை சந்திக்கின்றோமா? நமது வாழ்விலே ஆண்டவர் தான் என்ற உணர்வை பெற்றுக் கொள்கிறோமா? அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இந்த நாளில் நாம் சிந்தித்து பார்க்கலாம் என்று நினைக்கிறேன்.